Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு paste. இது வீட்லேயே நம்ம அரைச்சிட்டு ஒரு 6 மாதம் வரைக்கும் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன மெஷர்மெண்ட் போட்டு நான் அரைச்சி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இஞ்சி வந்து அந்த 3/4 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்புக்கு 3/4 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து 1.5 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு 1 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் மட்டும் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம அரைக்க போகிறோம். இதில் எண்ணெய் மட்டும்தான் ஊற்ற போகிறோம், சரிங்களா? அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இஞ்சியும் பூண்டையும் நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி ஒரு துணி வச்சுட்டு கூட நீங்கள் தொடச்சி கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா ஈரமே இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் இந்த கப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன் இல்லையா, இப்போ ஒரு அரை கப்பு இருக்குது. 1.5 கப்பு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு தான் எப்பயுமே நிறையா இருக்கணும். இஞ்சி வந்து கம்மியாக தான் இருக்கணும். இஞ்சி பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து 3/4 கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். அரை கப்புக்கு கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதனால் 3/4 கப்பு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்பயுமே இஞ்சியோட பூண்டு வந்து அதிகமாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு சமையலில் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து மிக்சி கப்பில் வந்து ஃபஸ்ட் நான் இஞ்சி சேர்த்துட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா பூண்டையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா இஞ்சி அரைப்பட நேரம் ஆகுன்றதுனால நான் அது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ மிச்சம் இருக்கிற உப்பும் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன், ஒரு கலருக்காக தான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா ஃபைன் paste ஆக வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா paste வந்து உங்களுக்கு ஃபைனாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சோண்டு அந்த மஞ்சத்தூள் சேர்த்தது பார்த்தீங்கன்னா நல்ல கலராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணாலும் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயம் நீங்கள் 2 இதுவாக நீங்கள் டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து ஃப்ரீசர்லேயும் ஒன்று வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரீசர்லேருந்து நீங்கள் எடுத்த உடனே யூஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் 2 டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் ஜார்லேயுமே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஸ்டீல் பாக்ஸ்லேயும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து எப்படி வைக்கிறோம், அது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றது தான் இருக்குது. நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து ரொம்ப நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே தூக்கி வச்சிங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் எடுக்கும்போது நீங்கள் டிவைட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா தான் நாள் பட உங்களுக்கு கெடாமல் இருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சமையலுக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் ஒரு சின்ன பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப நாளைக்கு வைக்கணும் அப்படிங்கிறத வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா 6 மாதத்துக்கு மேலே வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால நம்மளோட டைமும் வந்து சேவ் ஆகும், நம்ம மணியும் சேவ் ஆகும். ஏன்னா அப்பப்போ வந்து எவ்வளோ தேவைன்னு தெரியாது, நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் தான் தேவைப்படும். ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்க முடியாதுன்னு கொஞ்சம் நிறைய வந்து அரைச்சி வச்சுருப்போம் சில நேரங்களில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே கிடைக்கும். Thank you for வாட்சிங்.